Hi, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ட்ராவலிங் பிளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்ச் 25. மார்ச் 25 என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஹரிணியோட +2 எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹரிணி வந்து ரொம்ப பிஸி. ஏன்னா சயின்ஸ் குரூப் எடுத்திருக்காங்க, படிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருந்ததுனால எங்களோட எங்கேயுமே வெளியே வரலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமா பையனோட நிச்சயதார்த்தம்லாம் வந்தது. அது கூட வந்து குழந்த எங்கள் கூட வராமல் ஃபுல்லாக படிச்சுட்டே இருந்தா. சரி ஓகே, எக்ஸாம் முடித்த உடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு குழந்தை எங்கேயா வெளியே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா அருணிக்கு எப்போ எக்ஸாம் முடியுதோ முடிஞ்ச உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போவே வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம். திருச்செந்தூர் நாங்கள் கிளம்புறோம் இன்றைக்கி நைட்டு ஈவினிங் 4 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் எக்மோர்லேருந்து கிளம்புது. ஹரிணி 1:30 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா திருப்பி எல்லாம் பேக் பண்ணிவிட்டு 4 மணிக்கு ட்ரெயின் ஏறிடுவோம். நைட்டு கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு வெளி ஃபுட்டை எப்போவுமே நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். அதனால் இன்றைக்கி நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்பொழுது சாப்பிட்றதுக்காக தான் இப்போ வந்து ஃபுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது நான் வீட்லேயே ரெடி பண்ண பன்னீர். இந்த பன்னீர் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆவின் ஆரஞ்சு பால் வந்து 3 பேக்கெட், அதாவது 1.5 லிட்டர் பால் வந்து எடுத்து நான் வந்து இந்த பன்னீர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த பன்னீரை கட் பண்ணி இதில் வந்து கூட பட்டாணி பன்னீர் மசாலா செஞ்சு சப்பாத்தி கூட எடுத்துகிட்டு போக போகிறோம். எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் நம்ம வீட்டில் செஞ்சு கொண்டு போகக்கூடிய உணவு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை தரும். ஏன்னா வெளியேருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சில பொருட்கள் ஒரு சில சமயங்களில் நமக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றனால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்க்கணும். அதனால தான் இன்றைக்கி நான் வந்து பசங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலானா ரொம்ப பிடிக்கும். இப்போ பட்டாணியும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது இல்லையா, பச்சை பட்டாணி. அதனால் பச்சை பட்டாணியும் பன்னீரும் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்தியோடு இதை எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்பொழுது வெளியே கிளம்புறதாக இருந்தால் எங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போகக்கூடிய அந்த ஃபுட்டு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், மசால் வடை செஞ்சு கொண்டு போவோம். அதுக்கப்புறம் வந்து குழி பணியாரம், கார சட்னி, தாளிச்ச இட்லி, அதாவது காஞ்சிபுரம் இட்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி காஞ்சிபுரம் இட்லி, தக்காளி தொக்கு, சப்பாத்தி தக்காளி தொக்கு, இது மாதிரிலாம் கொண்டு போவோம். ஒவ்வொரு இடத்துக்கு போகிற மாதிரி அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி கொண்டு போவோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பசங்க ஒரே ஐட்டம் தான் சொல்கிறாங்க, சப்பாத்தி. ஏன்னா நைட் வந்து ரைஸ் சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனே கிடையாது. ஒன்று பன்னீர் பட்டர் மசாலா இல்லைனா டோஃபு மசாலா, இது ரெண்டு இருந்தது அப்படின்னா பசங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்து சாப்பிட்டுடுவாங்க. அதனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கனால சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ பட்டாணி இருக்கிறதுனால அதையும் சேர்த்து செஞ்சாச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ராவல் பண்ணும்பொழுது எது மாதிரி உணவுகளை நீங்கள் கொண்டு போவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹரிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரத்துக்கு 3:30 மணி ஆகிடுச்சு. நாங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நின்று இருந்தது. ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டோம். ஹரிணியும் ராகவும் நடக்கும்பொழுது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஹரிணி விட 7 வயசு சின்ன பையன் ராகவா. ஆனால் அவர் இப்போ நல்லா மடமடன்னு வளர்ந்துட்டாரு. ஹரிணியே கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்க மாதிரி தெரியுறா இல்லையா?
ஓகே, இதான் நாங்கள் வந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ட்ரெயின். நார்மலாக ஹரிணி எக்ஸாம் முடிச்சு வந்தா அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமில் இந்த ஒன் வேர்ட்லாம் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கான ஆன்சர் வந்து செக் பண்ணுவாங்க. யூடியூப்பில் ஒரு சில சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து என்னென்ன ஆன்சர் வந்திருக்கும் அப்படின்றத வந்து போடுவாங்க இல்லையா, அதை வச்சு இவங்க எழுதின எக்ஸாமுக்கு ஒரு டோட்டல் இவங்களே பண்ணுவாங்க. அது வந்து இந்த எக்ஸாமில் அவங்களால பண்ண முடியல, ஏன்னா அவசர அவசரமாக கிளம்புனதுனால அதை இன்னைக்கு பண்ண முடியல. இப்போ ட்ரெயினில் வந்து ரிலாக்ஸ் ஆகி உக்காந்துட்டோம். எப்பவுமே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்பொழுது பட்டாணி சுண்டல், மூக்கடலை சுண்டல், அதே மாதிரி சிகப்பரிசி புட்டு, இதெல்லாம் ரெகுலராக பசங்களுக்கு நான் வாங்கி கொடுப்பேன். இன்றைக்கி நாங்கள் திருச்செந்தூர் கிளம்பும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது பட்டாணி மாங்காய் சுண்டல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சமோசா அது மாதிரி ஆயில் ஐட்டம்லாம் வாங்கி கொடுக்காம இது மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா. அதான் நாங்கள் 4 பேரும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ட்ரெயினும் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அவங்களோட திருச்செந்தூர் ட்ராவலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னிலேருந்து அடுத்து ஒரு 4 நாள் திருச்செந்தூரில் தான் ஸ்டே பண்ணி சாமி தரிசனம் பார்த்துட்டு வரப்போகிறோம். பெரும்பாலும் நான் கோயிலுக்கு போகிறதாக இருந்தால் ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு உடனே திரும்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்றது எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. அதனால் எந்த ஒரு கோவிலுக்கு போகிறதாக இருந்தாலும் கொஞ்சம் லாங்காக போகக்கூடிய கோவில் எங்கே இருந்தாலும் ஒரு 3-4 நாள் தங்கி ஸ்டே பண்ணிவிட்டு சாமி தரிசனம்லாம் பொறுமையாக பார்த்துட்டு வரதான் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் இந்த முறையும் திருச்செந்தூர் போகிறோம் இல்லையா, ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணி சாமி தரிசனம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பூஜைகளையும் பார்த்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் கிளம்பியிருக்கோம். இப்போவே நல்லா வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ட்ராவல் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா வேறு கொண்டு வரோம் இல்லையா, கண்டிப்பாக தண்ணி தாகம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளி தண்ணியை நம்ம மாற்றி குடிக்கும் பொழுதும் ஒரு சில சைட் எஃபெக்ட்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால வீட்டிலேருந்து 2 5 லிட்டர் கேனில் தண்ணி பிடிச்சிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பசங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருந்தது. சப்பாத்தி சாப்பிட்றதுனால மட்டும் கிடையாது, நம்ம ட்ராவல் பண்ணும்போது பேசி அரட்டை அடித்து சிரிச்சு எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதனால தன்னால் தண்ணி தாகம் நிறைய எடுத்திருந்தது. அதனால் வீட்டிலேருந்து கொண்டு வந்த தண்ணி இன்றைக்கி எங்களுக்கு நைட் வரைக்கும் கரெக்டாக வந்துச்சு. நாளையிலேருந்து ஒரு 4 நாளைக்கு நம்மளோட வீட்டு சாப்பாடு அப்படின்றது கிடைக்காது. கண்டிப்பாக வெளியே சாப்பிடும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியனாக பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நாளையிலேருந்து திருச்செந்தூர் தண்ணி, திருச்செந்தூர் உணவு எடுத்துக்கிட்டு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். மணி 6:30 மணி ஆயிடுச்சு. இப்படி தான் நான் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்தேன். சப்பாத்தி தனியாக பாக்ஸில் போட்டு கொண்டு வந்தேன். அதே மாதிரி பன்னீர் பட்டர் மசாலாவும் ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி அதையும் ஒரு கவர் மேலே போட்டு கொண்டு வந்திருந்தேன். பசங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. 6, 7:30 மணிக்குள்ளே முடிச்சிட்டாங்க அவங்க சாப்பிட்டு. ஏன்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுனால அப்படியே ஜாலியாக பேசி சிரித்து அரட்டை அடிக்கிட்டு கூட வந்தவங்க கூடலாம் பேசிக்கிட்டே சாப்பிட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 7:30 மணி ஆயிடுச்சு. 7:30 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். ஒரு 10 மணிக்கு மேலே எல்லோரும் படுத்துட்டு நாளைக்கு காலையில் விடியறது முருகன் அருளால் திருச்செந்தூரில் தான்.
இந்த கிரேவியை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணும். பன்னீர் பட்டர் மசாலா பன்னீரே காணோம் அப்படின்னு தோணும் இல்லையா? நார்மலாக வெளியே வாங்கக்கூடிய பன்னீரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் சமைச்சாலும் அது உடையாமல் அப்படியே இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உடையாமல் அப்படியே இருக்கணும் அப்படின்றதுக்காக மைதா மாவும் கொஞ்சமாக சோள மாவும் கலந்து அந்த பன்னீர் ரெடி பண்ணுறதுனால நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பன்னீர் தயார் பண்ணும்பொழுது நம்ம அது மாதிரி மைதா மாவோ சோள மாவோ சேர்க்காததுனால நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது பன்னீரை நம்ம எடுத்து அந்த கிரேவியில் போடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே உதிர்ந்துடும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் ரொம்ப ஹெல்த்தியான பன்னீராக இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வீட்டில் பன்னீர் ரெடி பண்ணி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நாளையிலேருந்து அடுத்து ஒரு 3 நாளைக்கு திருச்செந்தூர்லேருந்து தான் வீடியோ போட போகிறேன். நாங்கள் எங்கே தங்குறோம், சாமி தரிசனம் எப்படி இருந்தது, எது மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களை எத்தனை பேர் திருச்செந்தூருக்கு இது மாதிரி ட்ரெயினில் போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி உங்களை எத்தனை பேருக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.